Stalin அவர்கள் வீரவசனம் பேசுகிறார். மக்கள் உணவில்லாம 3 நாள் இன்னைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற காட்சி வெட்கக்கேடானது. 600 போட்டு விட்டுட்டுன்னு சொல்றாரு. ஒரு போட்டு கூட அங்க வரல. அங்க இருக்கிற மக்கள்லாம் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்காங்க வீட்டுல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
எந்த சேதத்தையும் கணக்கிடாம இந்த தொகையை எப்படி கேட்க முடியும்? மக்களுடைய குறைகளை பாரத பிரதமர் தெரிவிக்க போல இது ஒரு விளம்பர அரசாங்கம். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகனமழை பொழிந்துள்ளது. ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் 14/12/2023 அன்றே தென் மாவட்டங்களில், நான் குறிப்பிட்ட 4 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று செய்தி வெளியிட்டார்கள். அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஊடகத்திலும் பத்திரிகையிலும் இந்த செய்திகள் வெளிவந்துள்ளன. உடனடியாக இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அதிக கனமழையால் இந்த 4 மாவட்ட மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு முழு காரணம் அரசு உரிய முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறியதுதான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை வருவதற்கு முன்பாகவே மக்களுக்கு எந்தெந்த பகுதியில் வானிலை ஆய்வு மையம் புயல், வெள்ளம், கனமழை செய்தி வெளியிடுகின்ற பொழுதோ அதை முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு அரசு உரிய முறையிலே செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு சென்னையில் மிக்ஜாம் புயலும் பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டிருக்கலாம். இப்பொழுது தென் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள மழை வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாத்துக்கலாம். ஆனால் விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வீரவசனம் பேசுகிறார். ஏதோ சென்னையில் புயல், அதனால் கனமழை பெய்தது, விரைவாக செயல்பட்டு மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லை என்ற செய்தியை டெல்லியிலிருந்து வெளியிட்டிருக்கிறார். இது வேடிக்கையாக இருக்கின்றது. இந்த ஊடகத்திலும் பத்திரிகையிலும் மக்கள் எந்த அளவுக்கு இந்த அரசை விமர்சனம் செய்தார்கள் என்று அவர் பார்க்கவில்லை போல் இருக்கின்றது. கடந்த 3/12/2023 அன்று மாலையிலிருந்து அடுத்த நாள் 12 மணி வரை, அதாவது 4/12/2023 மதியம் வரை தொடர்ந்து கனமழை சென்னை, சென்னை சுற்றியுள்ள புறநகர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் தொடர் கனமழை பொழிந்தது. அதையெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. ஏதோ மத்திய குழு வந்ததாம், பார்வையிட்டதாம், பாராட்டி விட்டு சென்றதாம். அங்கே இருக்கின்ற மக்களை போய் கேட்டால்தான் என்ன பாராட்டு இந்த அரசுக்கு கிடைக்கும் என்பது இந்த அரசுக்கு தெரியும், இந்த முதலமைச்சருக்கு தெரியும். அதே போல அரசு பொது மருத்துவமனையில் இன்றைக்கு மழைநீர் தேங்கி அங்கே நோயாளிகள்லாம் அவதிப்படுகின்ற காட்சி பார்த்தோம். அதற்கு இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு மழை வெள்ளத்தால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் தாழ்வான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் எல்லாம் கனமழையில் வெள்ளத்தால் முழுகி சேதமடைந்திருக்கின்றன. ஆகவே அந்த கார்களையும் அந்தந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு பழுது நீக்கி கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகின்றேன். அதே போல இன்றைக்கு விவசாயிகள் இந்த கனமழையால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். விவசாயிகள் பயிரிட்ட இந்த நெற்பயிர்களெல்லாம் கனமழையால் தண்ணீரால் முழுகி அந்த பயிர்களெல்லாம் சேதமடைந்து விட்டது. அந்த சேதமடைந்த அந்த பகுதியெல்லாம் இன்றைக்கு அரசு அதிகாரிகளை கொண்டு வேளாண்மைத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் அவர்கள் மூலமாக ஆய்வு செய்து உரிய இழப்பீடு அந்த விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் தர வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகிறேன். அதே போல இந்த திருநெல்வேலியில தாமிரபரணி ஆற்றிலே அதிக வெள்ளம் வந்த காரணத்தினால் அதிக மழைப்பொழிவு திருநெல்வேலியில் ஏற்பட்டதால் 8 பேர் உயிரிழந்ததாக தெரிகிறது. அந்த 8 பேர் குடும்பத்திற்கும் அவர் வாழ்வாதாரத்தை முன்னிட்டு ஒவ்வொருவருக்கும் 10 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை இந்த அரசு தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் தூத்துக்குடிக்கு போனேன், அங்கே வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தேன், மக்களையும் பார்த்தேன். அதோட திருநெல்வேலிக்கு வந்தோம், அங்கே வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தோம். அங்கே இருக்கின்ற மக்கள் சொல்வது கிட்டத்தட்ட 3 நாட்களாக எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, குழந்தைகளுக்கு பால் கிடைக்கவில்லை, மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்று இந்த ஊடகத்தின் முன்னே அவர்கள் தெரிவித்தார்கள். ஆகவே இனியாவது இந்த அரசு தூங்கி கொண்டு இருக்காம விழிப்போடு வேகமாக துரிதமாக மக்களுடைய பிரச்சனை இது அரசியலாக்க நாங்கள் விரும்பல. மக்கள் உணவில்லாம 3 நாள் இன்னைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற காட்சி வெட்கக்கேடானது.
இன்றைக்கு தொலைக்காட்சியில பார்க்கிறோம், ஊடகத்தில் பார்க்கிறோம், பத்திரிகையில பார்க்கிறோம். இன்றைக்கு தலைமை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, 600 போட் விட்டுட்டுன்னு சொல்றாரு. ஒரு போட் கூட அங்க வரல. அங்க இருக்கிற மக்கள்லாம் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்காங்க வீட்டுல, அங்கிருந்து வெளியில வர முடியல. இந்த காட்சி தான் பார்க்கிறோம். ஊடகத்திலையும் பார்த்துட்டு தான் வந்தாங்க, நேரடியாக பார்த்தாங்க பத்திரிகையெல்லாம். அதே போல அங்க இருக்கின்ற மக்கள் எங்களிடத்திலே தெரிவித்தது, எந்த அதிகாரியும் வந்து பார்க்கவில்லை, எந்த அமைச்சரும் பார்க்கவில்லை என்று சொல்கிறார். ஆனா ஊடகத்துல எல்லா அமைச்சரும் அழகா பேட்டி கொடுக்குறாங்க. நாங்க போய் மக்களை பார்த்தோம், மக்களுக்கு தேவையான முதற்கட்ட பணிகள்லாம் செஞ்சோம், உணவு கொடுத்தோம், தண்ணி கொடுத்தோம், மருத்துவ சிகிச்சை, அங்கே முகாமில் தங்க வச்சோம் என்று பச்சை பொய்யை பேசுகின்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போர்க்கால அடிப்படையிலே வேகமாக துரிதமாக மக்களுடைய பிரச்சனையை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உணவை இனியாவது மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் இந்த அரசு. அதோட குழந்தைகளுக்கு தேவையான பால் பாக்கெட் கொடுக்க வேணும், பால் பவுடராவது கொடுக்க வேணும், குடிதண்ணீர் கொடுக்க வேண்டும். ஏன்னா மழை வெள்ளம் வந்த பிறகு குடிதண்ணீர் ஒரு கஷ்டத்தை வந்து குடிதண்ணீர் பிரச்சனை ஏற்கனவே சென்னையிலே ஏற்பட்டது, அதையாவது இவர்கள் பார்த்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்றைய முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? இந்திய வானிலை ஆய்வு மையம் சரியாக எங்களுக்கு சொல்லவில்லை என்கிறார். அவரெல்லாம் சரியா தான் சொன்னாங்க. உங்களுடைய அரசு செயலற்று இருக்கின்றது. அதனால மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்கள் துன்பத்துல வேதனையில தத்தளித்துக் கொண்டிருக்கிற காட்சி பார்க்கிறோம். அவர்கள் ஏற்கனவே மிக்ஜாம் புயல் வருகின்ற பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பே வானிலை ஆய்வு மையம் தெளிவுபடுத்தி விட்டது. ஒரு வாரத்துக்கு முன்பாகவே கனமழை பொழியும் என்று சொல்லிட்டாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கல. அதனால மக்கள் கடுமையா பாதிச்சாங்க. அதற்கு பிறகாவது இந்த தென் மாவட்டத்தில் 4 மாவட்டத்திலையும் கனமழை பொழியும், அதி கனமழை பொழியும் என்று சொன்னாங்க. அதி கனமழைனா 21 சென்டிமீட்டருக்கு மேல பெய்யும் சொன்னாங்க. அப்ப இந்த அரசு 14ஆம் தேதியே இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க. உடனடியாக வேகமாக துரிதமாக செயல்பட்டிருந்தா இந்த உணவு பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது, குடி பிரச்சனை வந்திருக்காது, இந்த பால் இல்லை என்ற பிரச்சனை வந்திருக்காது. ஆங்காங்கே படகுகளை வைத்து எங்கெங்கெல்லாம் தண்ணிகள் அதிகமாக தேங்கி இருக்குதோ அங்கெல்லாம் மக்களை அங்கே அழைத்து வந்து முகாமிலே தங்க வச்சிருக்கலாம். எந்த முன்னெச்சரிக்கையும் எடுக்காத ஒரு அரசு இந்த விடியா திமுக அரசு.
டெல்லிக்கு போயிருக்காங்க சிஎம் இன்னைக்கு. பிரதமரை நைட்டு 10:30க்கு மீட் பண்றாங்க. நாங்க தென் மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் சேர்த்து அதிகப்படியான நிவாரணத்தை கேட்க போறோம்னு சொல்றாங்க. நீங்க ஐஎம்டி சொல்லியும் இதை கணிக்கலைங்கிற உங்க குற்றச்சாட்டு ஆணித்தரமா
அதாவது டெல்லிக்கு நிவாரணம் கேட்க போகல, இந்திய கூட்டணியில அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தான் அவர் போனார். மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்காக போகல, மக்களுடைய குறைகளை பாரத பிரதமர் தெரிவிக்க போல. அவருடைய நோக்கம் இந்திய கூட்டணி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியில எப்படி செயல்படலாம் அப்படிங்கிற கூட்டத்தில் கலந்து கொள்வதுதான் டெல்லி சென்றார். மக்களுடைய பிரச்சனைக்காக போகல, அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், நீங்க செய்த ஊழல்கள் எல்லாம் மத்தியிலே ஆட்சிக்கு வந்துவிட்டால் மறைக்கப்படலாம் என்ற அடிப்படையில தான் அவர் செயல்பட்டார்.
சார், குடிமராமத்து திட்டம் கைவிடப்பட்டதுனால நிறைய குளங்கள் இப்ப உடைஞ்சிருக்கு. இதை பத்தி உங்க அதிமுக அரசு கொண்டு வந்த நல்ல திட்டங்கள், மழைநீர் சேகரிப்பு, குடிமராமத்து, இது எல்லாத்தையுமே இவங்க புறக்கணிக்காங்க. இதை உங்களுடைய
நாட்டை பற்றியே கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் தான்.
அரசோட கூட்டணியில இருந்தீங்க நீங்க ஏற்கனவே. இப்போ சென்னையில இருக்கக்கூடிய மழை பாதிப்புக்கும் தென் மாவட்ட மழை பாதிப்புக்கும் பிரதமரை நீங்க நிவாரணம் நிறைய தர சொல்லி வலியுறுத்துவீங்களா சார்?
நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும். அதோட இன்னொன்னு என்னன்னா, சென்னையில 3ஆம் தேதி மிக்ஜாம் புயல் மாலையில வந்தது. அப்போ கனமழை பொழிஞ்சுது. அடுத்த நாள் 4ஆம் தேதி மதியம் வரைக்கும் தொடர்ந்து மழை பெஞ்சுது. அங்கங்க வெள்ளம்லாம் தேங்கி நின்னுது. 3 நாள் கழிச்சு தான் அதிகாரியே உள்ள போனாங்க. எல்லா பத்திரிக்கையும் தெரியும். 4ஆம் தேதி இரவு தலைமைச் செயலாளர் சொல்றாரு, சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, இப்பதான் தேங்கிய நீரை சென்னையில் ஆங்காங்கே தேங்கிய நீரை புறநகர், சென்னை புறநகர் பகுதி மற்றும் சென்னை சுற்றியுள்ள இந்த 3 மாவட்ட செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேங்கிய நீரை அகற்றுவதற்காக NLC நிறுவனத்திலிருந்து ராட்சத மின் மோட்டாரை கொண்டு வரணும்னு சொல்றாரு. அது வரைக்கும் எந்த முன்னேற்பாடும் பண்ணல. ஆனா 5ஆம் தேதி எங்க டிஆர் பாலு நாடாளுமன்றத்தில் பேசுறார். என்ன நிவாரணம் கேட்கிறார். எவ்வளவு? 6230 கோடி. என்ன ஆய்வு செய்யாத எப்படி நிவாரணம் கேட்க முடியும்? ஆக இதையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதோ மத்திய அரசை வலியுறுத்த வேணும், ஒரு சம்பிரதாயத்துக்காக, மக்களுக்காக இல்ல, விளம்பரம் வேணும் அப்படிங்கிறதுக்கு தான் திரு டிஆர் பாலு MP அவர்கள் நாடாளுமன்றத்திலே மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு 6230 கோடி ரூபாய் பெருவெள்ளம் ஏற்பட்டு சேதமடைஞ்சு கேட்கிறாரு. எந்த சேதத்தையும் கணக்கிடாம இந்த தொகையை எப்படி கேட்க முடியும்? ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு நிதி தேவை, எவ்வளவு இந்த வெள்ளத்தால் சேதமடைந்தது கணக்கிட்டு அதுக்கு பிறகு கேட்டிருந்தா கொடுப்பாங்க. இப்ப எதுவுமே கணக்கெடுக்காத இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு விளம்பரப்படுத்துவதற்காக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே திரு டிஆர் பாலு அவர்கள் தமிழகத்தில் மிஜாம் புயலால் 6230 கோடி அளவுக்கு சேதமடைந்து என்று கேட்டிருப்பது விந்தையாகவும் வேடிக்கையாகவும் இருக்குது.
450 கோடி தானே தந்திருக்காங்க. 6200 கோடி.
கேட்டிருக்காங்கிறது தவறாக இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுத்த நிதிங்கிறது மிக குறைவான.
ரைட்டுங்க, நீங்க ஒரு முதற்கட்டமா கொடுக்குறாங்க. நீங்க ஆய்வே செய்யலையே. நீங்க ஆய்வு செஞ்சிருந்தால் தானே ஒவ்வொரு ஒரு சாலை பாதிப்பா நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து எவ்வளவு, இல்லை மின்சாரத்துறையில சேதம் எவ்வளவு, இப்படி மக்களுக்கு என்னென்ன வகையில சேதம் அடைஞ்சிருக்கு, இதையெல்லாம் கணக்கிட்டு ஒரு அறிக்கையாக மத்திய அரசு கொடுத்தா தான் அந்த மத்திய அரசு இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்வாங்க.
அதுதான்.
ஆனா இது ஒரு விளம்பர அரசாங்கம், மக்களுக்காக ஆட்சி செய்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லை. அப்படி வீட்டு மக்களுக்காக ஆட்சி செய்கின்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசாங்கம். வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு மக்களுக்கு தேவையான நிவாரணத்தை மத்திய அரசிலிருந்து முறையாக ஆய்வு செய்து கொடுக்காத காரணத்தினால் ஒரு தோராயமாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிப்படுவது வெட்கக்கேடான.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.